ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயனத்தின் இரண்டாவது மாதம். இந்த மாதத்தில் எல்லா விதமான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா ஏற்கனவே ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தில் திருமணங்கள் கைகூடக்கூடியது, திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது, எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம். சரி, இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். மா இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில் இருப்பார். அதனால் வந்து சூரியன் சிம்மத்திற்கு போகிறது தான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம். ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியை போகிறத வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றத மாதிரி நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்றைக்கி ஆரம்பிக்கிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனால், இந்த மாதத்தில் சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்திலையும், இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கா. நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்தில் வந்து புதன், அஞ்சாவது இடத்துல கேதுவோடு சேர்ந்த சூரியன். இந்த மாதம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார். பதினொன்றாம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்தில் இருக்கார். சரி, இந்த மாதத்தில் மாட்ட மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ள, அதாவது புதனும் சுக்கிரனும் மாறுறா. முதல்ல சுக்கிரன் மாறுறார். அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தாலேயானால் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து மித அதாவது சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாத கடைசியில், அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார், பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி சுக்கிரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள். சரி, இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள். அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. அதுவும் வந்து மத்தியானம் வந்து வாஸ்து நிதிரை விடுறார். இருபத்தி அதாவது ரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலாம், ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம். இந்த தொண்ணூறு நிமிஷத்தை அஞ்சால வகுத்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து அவர் வந்து என்ன சொல்கிறது, காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம். அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம், பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் உண்ணுவதும் பதினெட்டு நிமிஷம், அப்புறம் தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம்னு இப்படி பிரிக்கிறாங்க. இதில் வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் போஜனம் மருந்தும் கூடிய காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும், அதாவது வீடு மனை கோல் போடுதல், அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசாக வீடு கட்டுறது, வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது, மனை போ இது பூஜை போடுறது, இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்றது அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி, வார, நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம். ராகுகாலம், யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில். அதனால் நல்ல ஒரு ஏற்றமான கால் காலம். நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்தடையானால் சாம உபாகர்மா, அதாவது யஜுர் உபாகர்மா, சாம உபாகர்மா, சாம வேதம் சொல்றவர்களுக்கு இந்த வருஷத்தினுடைய பூணல் மாற்றக்கூடிய அது செலிப்ரேஷன் என்ன, அந்த பூணல் மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை பூணல் மாற்றக்கூடியதும் அவர்கள் வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு அந்த நாளில் வருது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வாமன ஜெயந்தி. அதற்கு பிறகு அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண நட்சத்திரம், ஸ்ரவண விரதம் சொல்லக்கூடியது. அதற்கு பிறகு ஏழு ஒம்பது அன்னைக்கு பௌர்ணமி. இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்தாலேயானால் கிரகணம் வரும். ஏன்னா வந்து கேதுவோட சேர்ந்த சூரியனும் ராகுவோட சேர்ந்த சந்திரனும் வருது. இந்த வாட்டி உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன், அது வந்து ஃபாலோ பண்ணுங்க. I think பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும். நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் அது. நான் அதுக்குண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன். அதற்கு பிறகு எட்டு ஒம்பது அன்னைக்கு மாலையபட்சம் ஆரம்பிக்கிறது. இந்த வாட்டி ப பட்சம் வந்து நார்மலாக புரட்டாசியில் தான் வரும். முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்துடுறது. மாலையபட்ச ஆரம்பம் எட்டு ஒம்பது அன்னைக்கே ஆரம்பிக்கிறது. பதிமூணாம் தேதி அன்னைக்கு, அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது. அதாவது யார் யாரெல்லாம் பித்ருக்களுக்கு சிரார்த்தம் பண்ணுறாலோ அன்றைக்கி பண்ணக்கூடியது விசேஷம். அதாவது டேட்டு தெரியாமல் இருக்கிறவா, திதி தெரியாமல் இருக்கிறவாள்லாம் அன்றைக்கி பண்ணிடுவா. அதே மாதிரி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது. இன்றைக்கி அந்த அன்னைக்கு அஷ்டமி வேற, மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுபாதியான இந்த மகாலயபட்சத்தின் நடுபாதி. அதனால் அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கறத பண்ணலாம். இன்னைக்கு கோகுலாஷ்டமி வேறு, ஏன்னா ஆவணி மாதம் வரக்கூடியது அஷ்டமின்றதுனால கோகுலாஷ்டமி ரோகிணி நட்சத்திரோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்ரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் இவாளுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும். அதனால் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள். அது தவிர பார்த்தாலேனால் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி, இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலம்ன்றதுனால கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறோம். சரி, இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன், கட்டணத்தை போடுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு, அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கா. அவள்லாம் வந்து மிருகசீர நட்சத்திரம் ரிஷப ராசின்னு சொல்லிட்டு இருப்பா, ஆனால் மிதுன ராசியில் இருப்பா. அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா, துலா ராசியிலன்னு சொல்லிட்டு இருப்பா, அது கன்னியா ராசியில் இருப்பா. அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால் வந்து அவளுக்கு இப்போ நல்ல காலம் நடக்கிறது அப்படின்னு நினச்சின்னு இருப்போம். ஆனால் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது. அதனால் சந்தியில் இருக்கும். அதனால் சந்தி என்னன்றதை பார்த்து அதற்கு அப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன். நான் வந்து உங்களோட பேசுகிறேன். உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை, அதற்கு உண்டான எளிய வ வழிமுறைகள் என்ன ஏதுன்றதை நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். சூரியன் வந்து உங்களுடைய ராசியில ஆட்சி பெற்றிருக்கார். ஒரு ஒரு வருஷமும் ஆவணி மாதம் சூரியன் உங்களுடைய ராசியில தான் இருப்பார். சரி, இந்த வருஷம் என்ன சார் பெரிய வித்தியாசம் அப்படின்னா, உங்களுடைய ராசியில ஏற்கனவே கேது இருக்கார். அதனால கிரகண தோஷம்னு சொல்லக்கூடியது வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த வருஷம் இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா ஆவணி மாசத்துல சூரிய கிரகணம் வரலை, அது நம்மளுக்கு இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. சந்திர கிரகணம் தெரியும், அதை பற்றி தனி வீடியோ நான் போடுறேன், அது உண்டானது நான் போடுறேன். சரி, இப்போ இந்த மாதம், அதாவது ஆவணி மாதம்னு சொல்லும்போது இந்த மாத பலன்கள்னு சொல்கிறதே வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு பேசுவோம். இந்த மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானா ஒரே வாரத்துக்குள்ளே பார்த்தோம்னா சுக்கிரனும் புதனும் அவா இருக்கக்கூடிய ராசியான சுக்கிரன் வந்து இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் புதன் வந்து உங்களுடைய ராசியிலையும் வர்றார். உங்களுடைய ராசியில பார்த்தலையானால் சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தேவையற்ற வீண் வம்பு வழக்கெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் உண்டு. அது தவிர வந்து முயற்சிகளில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார் இந்த மாதம், அந்த ஒரே வாரத்திலே. இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது.
ஒரு உடல்நிலை பற்றி ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதம் வந்து குழந்தை பிராப்திக்கு நிச்சயமாக வழி உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவரே குரு. அவர் பதினொன்றாம் இடத்துல இருந்து பார்க்கறது பெரிய விசேஷம். திருமண பாக்கியமும் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஆதாயம் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாசத்துல பார்க்கும்போது இந்த அரசு அதிகாரிகள், அதுவும் வந்து இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர் அரசு அதிகாரிகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இன்சார்ஜ் அது தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ், அது தவிர வந்து ஹெச்ஆர்னுடைய இன்சார்ஜ், இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல் நிலையில் பின்னடைவு இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். முயற்சிகள் வெளிநாடு போகிறதுக்குன்றதுல நல்லபடியாக இருக்கும். முயற்சிகளில் வந்து ஏற்றங்கள் கொஞ்சம் படிப்படியாக தான் இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய கூட்டு தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா தொ அதாவது தொழில் மூலியமாக வருமானங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாசத்துல உங்களுடைய ப குழந்தைகள் படிக்கிறதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்கள் படிக்கிறதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளநிலை இந்த மாதிரியான படிப்புகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். டாக்டரேட் பட்டம் வாங்க போகிறவாளுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் அந்த ஆஸ்பத்திரி வரலம்ல போய் இருக்கிறவாளுக்கெல்லாம் பின் அது பின்னடைவு இல்லாமல் நல்லபடியாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் நல ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் கூட்டு தொழிலாக இருந்தால் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டான்றதை டெஃபினட்டாக அட்வைஸ் பண்ணுறோம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூ வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தேனால், அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி செப்டம்பர் மாதம் வந்து சந்திராஷ்டம காலம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தினால என்ன ஆகும் அப்படின்னா, மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய நேரத்தில், மறைஞ்சு இருக்கக்கூடிய நேரத்தில் மதி மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அந்த அந்த காலகட்டத்தில் ஏதாவது டெசிஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது கோசாலையில் போய் உங்களால் முடிஞ்ச அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபடுங்க. அது வந்து ரொம்பவும் ஏற்றம். ஏன்னா ராகு கேது அவ ரெண்டு பேர்கிட்டயே இருக்க எல்லா கிரகங்களும் உங்களுடைய சூரியன் ராசியின் அதிபதியும் அங்கே அதிலே இருக்கிறதுனால லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபட்டுட்டு வாங்க. பிள்ளையார் சதுர்த்தி வருது, பிள்ளையாருக்கு ஒரு ஒம்பது தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக, வெற்றிகளின் சின்னமாக திகழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.